உங்கள் மாயன் சிபில் குமார் இன்றைய மிக முக்கியமானது மருத்துவ பகுதியும் கூட இன்னைக்கு உடல் வளம் எல்லாமே வந்து மருத்துவத்துல எந்த அளவுக்கு அழகா சூப்பரா சரி பண்ணலாம் அப்படிங்கறத பல பேருக்கு கேஸ்ட்ரிக் பெரிய பிரச்சனையா இருக்கு அது ஹைப்பர் கேஸ்ட்ரிக் குடல் வந்து செரிமானமே எனக்கு இல்ல எனக்கு ஆக மாட்டேங்குது பசியே எடுக்க மாட்டேங்குது உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் நிறைய இருக்கு ஸ்கின் டிசீஸ் நிறைய இருக்கு உடல் சரியில்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா குடல் தேக்கம் கழிவு தேக்கம் இருக்கும் அது ஸ்கின்ல வந்து காட்ட ஆரம்பிச்சு சொரியாசிஸ் இருக்குனாக்கா நம்ம குடல் சரியில்லைன்னு அர்த்தம் அப்போ உடல் மெலிந்து போகும் பாத்தீங்கன்னா ஹைப்பர் தைராய்ட்ஸ் வந்துடும் சோ ஹைப்போ தைராய்ட்ஸ் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா இறங்கும் ஏறும் காட்டுகள் உருவாக்கப்படும் அப்ப பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம் குட்டி சின்ன விஷயத்துல குடல் நம்ம சரியான உணவை சாப்பிடறது கிடையாது அதுல ஆரம்பிக்கிறது தான் சரியான நேரத்துல சாப்பிடுறதுல அது ஆரம்பிக்கிறது சரி பிறண்டை உங்களுடைய வாழ்க்கையை பிரட்டி தரும் அதாவது பழையபடி அழகா கொண்டு வந்து தரும் அப்படிங்கறத பார்க்கலாம் பிறண்ட உப்பு பிறண்ட துவையல் பிறண்ட தோசை பிறண்ட சம்பந்தப்பட்டவங்க எதுவா இருந்தாலும் ஓகேதான் அந்த காலத்துல வந்து வாரத்துல ரெண்டு தடவை பிறந்த தொழில் இருந்துகிட்டே இருக்கும் பிறண்ட தொழில் சாப்பிடும் பொழுது நல்ல ஆகும் தொண்டை எழுந்து வயல் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்காது பொண்ணு இருக்காது அதே மாதிரி உடல் வலிமை எவ்வளவு பெரிய சுமையை தூக்கி கழுத்துல தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க நீங்க அந்த காலத்துல லேடிஸா இருக்கும் ஜென்ஸ் மூட்டை அடிக்கணும் தலையில அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க எடுத்துக்கிட்டு ஆச்சரியமா இருக்கும் எப்படி இவ்வளவு ஹைட்ல அப்ப இந்த கழுத்து எழுந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும் இன்னைக்கு மொபைல் பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா லைட்டை நம்ம தலை வீட்டை நம்ம வந்து கழுத்து தாங்க மாட்டேங்குது குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்போ எல்போ எல் எல்சண்ட் மாதிரி வந்துட்டாங்க வந்துட்டாங்க ப்ராப்ளம் தலையை சுத்துது எல் ஃபோர் எல்போர் முதுகு தண்டையோட ஜாயிண்ட் சரியில்லை குழந்தை முடியல எவ்வளோ பெரிய பிரச்சனை பைக்ல எவ்வளோ பெரிய சக்திகள் வந்து நம்ம குறைஞ்சிருந்தாலும் ஐம்பூதங்களையும் பஞ்சபூதங்களையும் நீர் போட்டு கொண்டு வரணும் நீர் கோட்டுக்கு கொண்டு வர வேண்டும் நீர் தான் பஞ்சபூதம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுல வந்து பாத்தீங்கன்னா இம்பாலன்ஸ் இருந்துச்சுன்னா வயிறு வயிறு வந்து நீர்ல அழகான ஒரு நீரோட்டத்துல இருக்கும் குழந்தைங்க எவ்வளவு அழகா நீரோட்டத்துல இருந்துச்சுன்னாக்கா இந்த குழந்தை எவ்வளவு சூப்பரா டெலிவரி ஆகும் எந்த விதமான பிரச்சனையும் தண்ணி குறைஞ்சிச்சுன்னா அதே மாதிரி உடம்புல தண்ணி கூடவும் கூடாது குறையவும் கூடாது பேலன்ஸ்ல இருக்கணும் அது இந்த பரண்டை அவ்வளவு அழகா மெயின்டைன் பண்ணும் ஸோ வந்து ப பரண்டைங்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ இருந்து வந்து இன்னைக்கு வாங்குறதுக்கு ஆள் கிடையாது ஆனா இப்போ வாங்குறாங்க சந்தோஷமா இருக்கு தேடி தேடி வாங்குறாங்க கிடைக்கிறதில்ல கோவி கோயில் வித்தாங்க பரண்டெல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு கட்டு கிடைக்காதே பெரிய விஷயமா இருக்கு ஸோ விஷயம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு அதோடைய பெரிய அளவில் போய் செலவு பண்ணாம சின்ன இதில் அழகா செஞ்சுக்கலாம் நம்ம போன் வந்து கால்சியம் ப்ராப்ளம் இருக்கு சத்து குறைபாடு இருக்கு நமக்கு முடுகளை அழிக்குது ஆத்திரட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கு எல்லாத்துக்குமே சரி குடல் இருக்கக்கூடிய செரிமான பிரச்சனை வைரஸ் குடல் இருக்காட் அப்படிங்கிறது பல பேருக்கு அதான் பிரச்சனை விடுறது லங்ஸ் சரி கிடையாது இந்த ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் மேல தோல் மஜ்ஜைன்னு ஒண்ணு இருக்கும் அது வீக் ஆகுறதுனாலதான் எல்லாமே டேமேஜ் ஆகும் நடிப்பதிலும் கவசமாக இருக்கும் அந்த தோல் மஜ்ஜை அவ்வளவு பெரிய சக்தியை கொடுக்கும் பரண்டு பிறண்டுங்கிறது வைரத்துக்கு இனியான ஒன்று அதான் சொல்லுவாங்க வைவம் அப்படின்னாக்கா அது தான் வயதுக்கு இனியான சக்தி அதான் இருக்கு சக்தியும் இருக்கு இன்னைக்கு ஒரு ஒரு காலத்தில் வந்து பரண்டை கிடைக்கிதானே சொல்ல முடியாது அவ்வளோ நாலேஜ் இப்போ வெளியில் ஆரம்பிச்சிருச்சு பரண்ட டேப்லெட் கிடைக்குது பரண்ட உப்பு கிடைக்குது பரண்ட தொழிலாகவே கிடைக்க ஆரம்பிச்சிச்சு இன்னைக்கு எக்ஸ்போர்ட் அவ்வளோ போயிட்டு இருக்கு பிறந்த ஊருகா இன்னைக்கு வந்து அவ்வளோ பெரிய நோய்ஸ் இருக்கு ஃபாரின்ல ஸோ பரண்டை மிஸ் பண்ண வேண்டாங்கிறது தான் முக்கியம் இன்னைக்கு வந்து ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இன்னைக்கு வந்து போன் வீக்னஸ் போன் கேன்சர் போன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நரம்பு நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் தசை தசைநார்கள் வயிறு வயிறு இந்த கும வியாதிகள் எதுவாக இருந்தாலும் சரி குன்பம்னா வயிறு வலி வயிறு பெயிண்ட் இருக்கிறவங்க வயிறு குடல் கேன்சர் இருக்கிறவங்க அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் கோலன் கேன்சர் கோவன் கேன்சர்லாம் இன்னைக்கு அவ்வளவு பேர் கிடைக்கிறது ஸோ யாராவது இருந்தாலும் சரி வருவதற்கு முன்னே காப்பாற்றிக்கலாம் இன்னைக்கு சாப்பிட்ற சாயம் சாயமான உணவு சாயமான கூல்ட்ரிங்ஸ் கெடுதியான தண்ணி எல்லாமே கணக்க உணவுகள் கலர் கலரா எல்லாமே இல்லை இருக்கு ஸோ இன்னைக்கு வந்து பல கலர்கள்லாம் நம்ம தேடி வரக்கூடிய வியாதிகள் காப்பாற்றணும்னா பிரண்டையை மிஸ் பண்ணிக்கூடாது வார்த்தைக்கு ரெண்டு தடவை குழந்தைங்க சொல்லி சொல்லி கூப்பிட்டு அதை எமர்ஜென்சி அந்த முக்கியத்துவம் சொல்லி கொடுத்துருங்க பரண்டை சாப்பிடலையா தோசையில மிக்ஸ் பண்ணி கொடுங்க அவ்வளவு சூப்பரா சாப்பிடுவாங்க இது ஹெர்பல் தோசை இன்னைக்கு ரொம்ப ரேரு அப்படின்னு சொல்லி கொடுங்க சாப்பிடுவாங்க பக்குவமா செஞ்சு கொடுங்க சோ அது மாதிரி பிரண்டை இன்னைக்கு வந்து உப்பாவே கிடைக்குது பயணிக்கெல்லாம் பிரண்டை உப்பு காண்டினியூனே எடுத்து வந்திருக்கேன் பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு சூப்பரா இருக்கும் இது வந்து பாத்தீங்கன்னா பிரண்டை உப்பு நாட்டு மந்த கடையிலே கிடைக்குது சோ பிரண்டை உப்பு நல்லா உப்பு மாதிரியே நல்லா இருக்கும் இதை வந்து நம்ம என்ன பண்ணு கேட்டீங்கன்னாக்கா மோர் வாரத்துல ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை பிரச்சனை இருக்கிறவங்க அத்லட்டிக்ஸ் இருக்கிறவங்க போன் வீக்னஸ்ல இருக்கிறவங்க வெல்ஃபேர் வெல்ஃபேர் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த சர்விகல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஸ்பெயின் அலைமெண்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க டிஸ்க் பல்ஜி இருக்கிறவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க எந்த மெடிசன் எடுத்தாலும் மோர்ல வந்து கிராணிக்கா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மூணு நாள் வாரத்துக்கு மூணு இல்லைன்னா வாரத்தில் ரெண்டு பேரால் ஒரு தடவை கூட எடுத்துக்கலாம் தப்பில்ல ஸோ மோர் ஒரு தமிழர் எடுத்துக்கோங்க அது காலையாக இருக்கட்டும் மதியம் இருக்கட்டும் ஈவினிங்காக இருக்கட்டும் மோர் ஒரு தமிழில் சும்மா ஜஸ்ட் ரெண்டு மூணு செட்டிக்கு இல்ல போட்டு உப்புக்கு பகிரை இதில் போட்டாலே போதும் இது நல்ல உப்பு கரைக்கும் நேச்சுரல் நம்மளுடைய ஹைஜீனிக்கான இறைவன் கொடுத்த அற்புதம் இப்போ இருந்து தயாரிக்கப்பட்ட உப்பு ஸோ அதில் போட்டு நம்ம வந்து குடித்தாலே போதுமான விஷயம் குடிச்சி ஒரு மூணாவது நாள் மூணாவது டைம்லயே ஒரு எனர்ஜி இருக்கும் குடல் எந்த பிரச்சனையும் இருக்காது கேஸ்ட்ரிக் இருக்காது நல்லா பசிக்கும் செருமானம் இருக்கும் இது போதாதான் குடல் மின்னினால் வாழ்க்கை மின்னும் அது இன்னைக்கு வந்து உப்பாவும் கிடைக்குது தோழாவும் கிடைக்குது உருவாக கிடைக்குது மார்க்கெட்ல கிடைக்குது சொல்லி வச்ச வீட்டு வாசல்ல வந்து கொடுப்பாங்க இது இந்த காலத்துல கிடைக்கும் போதே நம்ம யூஸ் பண்ணிக்குவோம் நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு எல்லாம் கிடைக்குமானே தெரியாது ஏன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருக்கு ஸோ தேடி தேடி உங்களுக்கு கண்ணில் மிஸ் பண்ணாதீங்க வாங்கிட்டு வந்து அன்னைக்கே சமைச்சிருங்க திரண்டியமே கொஞ்சம் மேலே சைடில் இருக்கக்கூடிய நாரெல்லாம் எடுத்துடணும் அதான் வாங்கி அலசி அப்படின்னு நீங்கள் தெரியாம போட்டக்கூடாது அந்த சைடில் உள்ள நாள் அவ்வளோதான் அது மட்டும்தான் கொஞ்சம் அதில் கொஞ்சம் கஷ்டம் இந்த சைடில் இருக்கக்கூடிய நாரெலாம் எடுத்துட்டு நல்லா அலசிட்டு நீங்கள் நல்லா அப்படி மிக்சியில போட்டு தோசையோடு மிக்ஸ் பண்ணுங்க தொகையெல்லாம் கொடுங்க எப்படிலாம் எந்த சோமில் வேணாலும் அதை சேர்க்கலாம் அளவுக்கு அதிகமாக எடுக்கிற தேவையா அப்படின்னா வேணாம் வார்த்தை கண்டுதலே போதுமான விஷயம்தான் ஆக உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யூரியா அப்படிங்கிற பெரிய ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் அப்போ கண்ட கண்ட உப்புலாம் இல்லாம இந்த மாதிரியான உப்புகள் இந்த மாதிரியான பிரண்டை சக்திகள் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சைடில் சேர்த்துட்டு வந்தாலே போதுமான விஷயம் தான் கண் பார்வை முடி வளர்ச்சி எல்லாத்துக்குமே பிறண்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா சொன்ன பிறண்ட வாழ்க்கையை பிறண்டை திருப்பி கொடுக்கும் அதுதான் வந்து அவ்வளவு அற்புதமான விஷயம் பிறண்டு இல்லாத உணவு வேண்டாம் அது வந்து வாரத்துக்கு ரெண்டு பேரும் கண்டிப்பா சேர்த்துருங்க உங்களுக்கு உடல்கள் இருக்காது அசதி இருக்காது பெயின் இருக்காது பெயின் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா பிறண்டு தான் இந்த பிறண்டு டேப்லெட்டாக கிடைக்குது உடம்புல ஏதாவது பெயின் இருக்குதா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டேப்லெட் ஒரு நாளைக்கு ஒரு டேப்லெட் எடுத்துக்கோங்க முடியும் இன்னைக்கு அச்சியில் விட்டு அழகாக அழகாகவே கிடைக்கிது பரெண்ட டேப்லெட் அப்படின்னு போடுறது கிடைக்கும் ஸோ டெய்லி ஒரு டேப்லெட் எடுத்துக்கோங்க நாற்பத்தெட்டு நாளுக்கு எதாவது ப்ராப்ளம் இருக்காமல் நாற்பத்தெட்டு நாள் டெய்லி எடுத்துக்கலாம் அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிவிட்டிங்க அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவைப்படாது இல்லை எனக்கு வருவோம் காப்போம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா வாரத்துக்கு ரெண்டு டேப்லெட் நம்ம உடம்புல சத்துக்காகவே போடுறோன்னாக்கா ரெண்டு ரெண்டு டேப்லெட் வாரத்துக்கு எடுத்தாலே போதுமான விஷயம் தான் ஸோ இவ்வளோ டேப்லெட்டாகவும் கிடைக்கிது நேச்சுரலாம் எடுத்துக்கோங்க அப்புறம் அந்த உப்பாவும் கிடைக்குது எந்த ரூபத்திலேயாவது நம்ம உடம்புல கரண்டியை சேர்த்துக்கிட்டே வந்தீங்கனாக்கா வைரம் போல் உடம்பு ஆகும் வைரம் போல் உடம்பு ஆகும் இதுக்கு மேலே என்ன சோ மிஸ் பண்ணவே மிஸ் ஆக மிஸ் பண்ணாதீங்க குழந்தைங்களுக்கு இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு மெமரி லாஸ் இருக்கு மொபைல் பார்த்த டோக்குமெண்ட் ப்ராப்ளம் இருக்கு ஸ்லோவா இருக்காங்க அவ பாத்தீங்கன்னாக்கா ஹோம்ஒர்க் எழுதுறதுக்கு அவ்வளவு பண்ணுவாங்க எழுதுறதுக்கு கை வர மாட்டேங்குது அவங்களுக்கு மூளை பலம் இல்லை எழுதுறதுக்கு பார்த்தீங்கன்னா கை ஜாயின்ஸ் எல்லாம் பெயின் எனக்கு எழுத மாட்டேன்னு அடம் படிப்பாங்க எக்ஸாம் குழந்தைங்களுக்குலாம் அவங்களுக்குலாம் என்ன பண்ணுறது மோரில் போட்டு கொடுங்க கரெண்ட உப்பு வாரத்துக்கு தடவை போகுது வீக்லி ஒன்ஸ் ஒரு டம்ளர் மோர் ஒரு சிட்டிகை இல்லை ரெண்டு சிட்டிகை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க மோர் மாதிரியே குடிச்சிருவாங்க ஏன்னா அது டிஃப்ரெண்டே தெரியாது உங்களுக்கு இப்போ நார்மலாக இதை உப்பு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு நார்மல் உப்பு மாதிரி தான் இருக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு இது அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது இப்படி குழந்தைங்க அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா பத்து வயசு மேல இருக்கவங்களுக்கு தான் நம்ம வந்து ஸ்டடிஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ண மற்ற ஜாலியாக விளையாடுவாங்க அவங்க எல்லாம் விட்டுடுங்க பத்து வயசுக்கு மேல படிக்கணும் அப்படிங்கிற ஸ்டேஜ் இந்த டென்த் மேக்ஸ் பாத்தீங்கன்னா நல்லா பவர் வேணும் மேக்ஸ் மாதிரி நிறைய வந்து மெமரி பவர் இருக்கு படிக்கிறது நிற்க மாட்டேங்குது அதுக்கெல்லாம் மெமரிக்கெல்லாம் நம்பர் ஒன் பரண்ட சோ மோர்ல ஒரு சிட்டிக்கு ரெண்டு சிட்டிக்கு போட்டு நீங்க பாட்டு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் எல்லாம் போடக்கூடாது சிட்டிகை கணக்குல ஒரு சிட்டிக்குன்னா ஒரு பிஞ்சு ஒரு பிஞ்சு ரெண்டு பிஞ்சு போடு ஸோ ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் இயர்ஸ்லாம் ரெண்டு பிஞ்ச் மூணு பிஞ்சு எடுத்துக்கலாம் அதுக்குமாதிரி தேவையில்லை உடம்புல பிறந்தையோட சாரம் மட்டும் இருந்து கொண்டே இருந்தால் இல்லாத வாழ்க்கை அதான் இரும்பு போல் ஆகும் வைரம் போல் உடம்பு இருக்கும் சாப்பிட்றது சரிக்கும் இப்ப இருக்கக்கூடிய கலப்பட உணவுக்கு விலையே கிடையாது ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அது ரொம்ப அழகான ஒன்று பிறண்டி மிஸ் பண்ணாதீங்க நல்ல இஷ்டம் மத்திங்க ஷேர் பண்ணி நன்றி வணக்கம்